பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப எவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
engal namathu kangal, engal namathu kangal.
பூமியை தோண்டினால் புதையல்,
பூமியை தோண்டினால் புதையல், எங்களை தேடினால் விடியல்,
எங்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எங்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
அடுத்ததாக மூணு பன்னெண்டு இருபத்தொன்னு முப்பதாம் தேதி எந்த வருஷமா வேணாலும் இருக்கலாம், எந்த மாசமா வேணாலும் இருக்கலாம். Three twelve twenty one thirty இந்த டேட்ல பிறந்தவங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுது சார்?
இப்போ மூன்றாம் எண்கிறது குரு. எப்பயுமே குரு ஒரு உயர்ந்த நிலையை கொடுப்பவர். தேவகுருவானவர் தேவர்களுக்கே குரு. அதே மாதிரி மனிதர்களுக்கு குரு யாருன்னா திருச்செந்தூர் முருகர்.
ஓ, மனிதர்கள் எல்லாருக்கும் குரு.
எல்லா மனிதர்களுக்கும் குருவானவர் திருச்செந்தூர் முருகர். ஆறு படை நாயர்கள் அத்தனை பேரும் குருவின் வலையில் பெற்றவர். குருவினுடைய ஆசீர்வாதம் என்ன முருகன் வழிபடும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர் தான். மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது. ஒன்றாம் எண்ணும் மூணாம் எண்ணும் மிகப்பெரிய நட்பு. நட்பு சார்ந்த விஷயங்களில் இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறனால இந்த ஆண்டு மூணாம் நம்பருக்கு சூரியன் அள்ளி கொடுப்பார். முதல்ல நம்ம அரசியல் திறந்து வரலாம். மூணில் பிறந்தவர்களுக்கு அரசு சார்ந்த விஷயங்களில் நல்ல வெற்றியை கொடுக்கும். மகத்தான வெற்றியை அவர்கள் அடைவார்கள். மூன்றாம் எண்ணில் பிறந்த எல்லா தரப்பினருக்குமே நன்மைகள் இருக்கும், தீமைகளே வராது இந்த ஆண்டு.
இந்த ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எல்லாம் நன்மைகள் தானா சார்?
நல்லாவே இருக்குது, நன்மைகள் இருக்குது. இந்த மூன்றாம் எண் பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு.
அரசியல் துறை சார்.
அப்போ அரசியலுக்கு ஒரு முக்கியமான ஒரு கிரகம் எதுன்னா மூன்றாம் எண். எல்லோரும் ஒன்றாம் நம்பர் தான் பெரியமாக பேசுவாங்க. நான் என்னை பொறுத்தளவுக்கு மூன்றாம் எண் தான் அரசியல் துறைக்கு மிகப்பெரிய எண்ணாக அமைந்துள்ளது.
ஓகே.
எட்டு, அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர். ஆனால் அரசு சம்பந்தமான விஷயங்கள் இருப்பவர்களுக்கு மூன்றாம் எண்ணில் பிறந்திருந்தால் இந்த ஆண்டு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். சென்ற ஒரு ஐந்து முறையாக எனக்கு சீட் கிடச்சிடும், நான் தான் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிடைக்காது. ஆனால் இப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு மாற்று நிலை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை மூன்றாம் எண்காரர்கள் உண்டு. இவர்களுக்கு அடுத்து, ஏன்னா இவங்க மூணாம் நம்பரில் பிறந்து முக்கியமான போஸ்ட்டுக்கு நம்ம போகணும் அப்படின்னு விரும்புகிறவர்கள் நேராக வியாழக்கிழமை என்று திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபாடு செய்வது கண்டிப்பாக செய்யணும். சுவாமிமலை சென்று அங்கே சுவாமிநாதனை வழிபாடு செய்யணும். இது ரெண்டையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நம்ம ஆலங்குடி போகிறோம், அங்கே சிவனை வழிபடுறோம். எல்லாருமே தட்சிணாமூர்த்தி நம்ம குருவாக, அவர் வந்து குரு, ஞான குரு, ஞான குருவாக இருக்கும். பிரம்ம பிரம்மாவினுடைய நான்கு குழந்தைகளுக்கும் உபதேசம் பண்ணக்கூடிய குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் இவர்களுக்கு எப்படி நன்மை செய்வார்? குருவின் பார்வையில். ஆனால் தட்சிணாமூர்த்தி வேறு, நவகிரகத்திற்கு குரு பகவான் வேறு. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். இப்போ நான் சொல்கிற மூணாம் நம்பர் வந்து அதுதான்.
ம்.
நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு ஒரு சின்ன ஒரு பாக்கு மட்டையில் தொன்னையில் ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு எண்ணிக்கையில் சுண்டல் கடலை எடுத்து பச்சையாக அதை அந்த தொன்னையில் வச்சு வழிபாடு செய்து அவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு மலர் மாலைகள் சுற்றி மஞ்சள் நிறைய ஆடை அணிந்து மஞ்சள் நிறைய ஆடை அணிந்து போய் அவர் வழிபாடு செய்தார். குருவின் பார்வை நம்ம மீது. நம்ம குரு வந்து சுண்டக்கடலை வேக வச்சு அவர் கழுத்தில் ஒண்டி போட்டனால அவருக்கு போவோம். எப்போ ஒருத்தருக்கு வந்து இட்லி ரொம்ப பிடிக்கும், இட்லி மாலையாக கோர்த்து அவர் போட்டோம்னு நல்லா இருக்காது.
<laughs> ஆமா சார். ஆமா, கரெக்ட். ம்.
அதனால் சுண்டலுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கொண்டக்கடலை அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ஒன்பது எண்ணிக்கை, பதினெட்டு எண்ணிக்கை, இருபத்தி ஒன்பது வருஷங்களுக்கு வரணும். வச்சோம்னா அவர் பகிர்ந்து நம்மளுக்கு. அதனால் சரஸ்வதி பூஜை அன்றைக்கி சுண்டல் செய்யணும்.
ஓகே.
ஞானகாரன் ஞானத்தை கொடுப்பது அந்த கொண்டக்கடலை.
ஞானம். அருமை சார்.
அப்போ அறிவை ஊற்றாக செய்வது அந்த நவகிரக குருபவனுக்கு வச்சுட்டு ஒரு மாலை அவர் போட்டு மஞ்சள் துணி இடுப்பில் ஒரு துணி கட்டி மஞ்சள் நிற ட்ரெஸ் அணிஞ்சு அன்றைக்கி வழிபாடு செய்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். இது ஒரு அருமையான நிலையை நீங்கள் ஏற்படுத்தி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. அரசு சார்ந்த துறைகள் இருப்பவர்களுக்கு இந்த குரு பகவான் நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் ஒரு ஐஏஎஸ் இருக்கிற ஒரு கலெக்டராக இருக்கிறீங்க, தமிழ்நாட்டை விட்டு வெகு தூரம் உங்களை தூக்கி அசாமில் போட்டாங்க. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நம்ம சொந்த மண்ணுக்கு வந்துடலாம். அந்த மாதிரி அப்போ டிரான்ஸ்ஃபர் நீங்கள் விரும்பின மாதிரி ஒரு மாற்றம். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு, கல்வி இலாக்காவில் இருப்பவர்களுக்கு அதிக பொறுப்புணர்ச்சிகள் ஏற்பட்டு ஒரு புதிய மாற்றத்தை செய்யக்கூடிய அதிகாரம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசு அதிகாரத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனை அனைத்து துறைகளில் இருப்பவர்களுக்கும் நன்மைகள் செய்யக்கூடிய குருவாக இந்த ஆண்டு வந்து அமைந்து அமைந்துள்ளது. இந்த குரு பகவானை நீங்கள் வழிபடக்கூடிய ஆலயங்கள் மூன்று இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஆலயத்தில் முருகனை வந்து குருவாக ஏற்று திருச்செந்தூர். ஏன்னா குரு பகவான் தேவகுருவை கூப்பிட்டு இந்த அசுரன் யார், இந்த பத்மாசுரனுக்கு எங்கேருந்து சக்தி வந்தது அப்படின்னு அவனோட வரலாற்றை அறிந்து கொண்டு தான் போருக்கு போகிறது. அதனால் அந்த இடத்துல குருவுக்கும் ஒரு பவர் கொடுத்துருக்கார் முருகன். கொடுமுடியில் மும்மூர்த்தி சம், வன்னி மரத்தடியில் பிரம்மா. நல்லா புரிஞ்சுக்கங்க, வன்னி மரத்தடியில் பிரம்மா இருக்குது, ரொம்ப விஷயம்.
ஒன் மந்த்.
ஏன்னா வன்னி பிரம்மாவது. அந்த வன்னி மரத்தில் இருக்கக்கூடிய அந்த நான்முகனை வழிபாடு செய்தால் உங்களுக்கு குருவின் பார்வை நேரடியாக கிடைக்கும். அது ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலம். ஈரோடு டு கரூர் மார்க்கத்தில் கொடுமுடி என்ற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஆலயத்தில் வந்து மகுடேஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவோம். அந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் ஒரு வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்ல ஒரு எப்போ வேணாலும் போகலாம் நீங்கள். அதே மாதிரி திருச்சி சென்னை வழியில் சமயபுரம் என் அம்மனுடைய ஆலயம் இருக்குது. அதில் வந்து ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் திருப்பட்டூர்னு ஒரு இடம். அங்கே ஒரு பிரம்மா இருக்கார், சும்மா ஒரு ஆறு அடி உயரம். நான் பல வருடங்களுக்கு முன்னாடி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுக்கெலாம் அந்த இடத்துல போவேன். வவ்வால் தான் தொங்கிட்டு சுற்றி வவ்வால். ஏன்னா பதஞ்சலி மகரிஷி இருக்கிற இடம்.
ம்.
ரிஷிகளை தேடி தேடி அலையும் காலத்தில் பதஞ்சலி மகரிஷியுடைய இடம் அது. அப்படியே பாழடைஞ்சு கிடந்தது. தீபமேற்று கூட அங்கே காசு. அப்புறம் அப்போ வந்து நான் திருச்சியில் வந்து ஷூட் பண்ணேன் ரெண்டாயிரத்தி ஒன்றில்.
ம்.
நான் அதை பற்றி நிறைய ஷூட்டிங் எடுத்து பேசினேன்.
ஆமா சார்.
இப்போ நானே உள்ளே போக முடியல.
<laughs> ஆமா. ரொம்ப ஃபேமஸ். வெளியில போர்டும் போட்டிருக்காங்க.
ஜாதகத்தை கொண்டு அங்கே வச்சு விதியை மாற்றக்கூடியன்னு ஒரு நம்பிக்கையை இப்போ ஏற்படுத்திட்டாங்க. அது உண்மைதான். அங்கே போய் நின்று நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அப்படியே அந்த குரு பகவான், ஏன்னா அவரால் நம்மளை படைச்சார். ஆணவம் அகன்று ஐந்தாவது தலையை கொய்து ஈசனால் அறுக்கப்பட்டு ஆணவம் எல்லாம் அழிந்து படைக்கும் தொழிலை சிறப்பாக செய்ய மறுபடியும் வந்து தவம் செய்து ஈசன் அருள் பெற்று பிரம்மலோகத்தில் போய் தன் படைப்பு தொழிலை ஆரம்பித்த இடம் அது திருப்பட்டூர்.
அந்த இடத்துல இருக்கிற பிரம்மதேவனுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. அந்த அங்கே போய் வந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்க ஸ்தலம் குரு பகவானுக்கு. பெண்களுக்கு இந்த குரு பகவான் நிறைய நன்மை செய்வார். உங்களுக்கு குரு பொன்னவன் சொல்கிறோம். நகை தங்கம்னா என்ன? குரு பொன்னவன், பொன் பொன்னாலே குரு, குருனாலே தங்கம். உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை இந்த குரு பகவான். நீங்கள் ஒரு அரசு துறையில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஏதாவது திடீர்னு ஒரு பணம் வர வரும், அதை நீங்கள் ஒரு நல்ல தங்கம் வாங்குவீங்க. ரிட்டையர்மெண்ட் ஆவீங்க, அந்த காசை வச்சு வாங்குவீங்க. இப்படி பெண்மணிகளுக்கு உகந்த காலமாக அரசு துறையில் இருப்பவர்களுக்கு அமைந்துள்ளது. தொழில் அதிபர்கள் இவர்கள்தான் கர்த்தாக்கள். இந்த பூமியில் இருக்கக்கூடிய பாரத மண்ணுக்கு அச்சு அச்சாணிகள் வந்து தொழில் அதிபர்கள். தொழில் அதிபர்கள் இல்லைன்னா நம்முடைய நிலைமை மோ மோசமாகிவிடும். அவர்கள்தான் எல்லா துறைகளையும் நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி அச்சாரமாக ஒரு பக்கம் இன்கம் டேக்ஸ் பணம் கொடுப்பாங்க, ஆலயங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, பப்ளிக்ஸ் பணம் கொடுப்பாங்க, அரசியல்வாதி பணம் கொடுப்பாங்க, ரோடு போடலைன்னா அது கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க, ஒரு பாலம் கட்டணுமா நம்ம ஏரியாவுக்கு அவங்க போய் டொனேஷன் கொடுப்பாங்க, ஒரு ஏழை குழந்தைகளுக்கு நன்மை செய்யணுமா பணம் கொடுப்பாங்க. இவங்க தொழிலதிபர். அவர்கள் வளர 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 பலவிதமான நன்மைகள் அவர்கள் மூலம் அடையக்கூடிய இந்த குரு பகவான் நிறைய அள்ளி கொடுப்பார் தொழில் அதிபர்களுக்கு. இப்போது பிரைவேட் தொழில் செய்கிறவங்களுக்கு அப்படி தான். அவங்களுக்கு என்ன வேணும்? சம்பளம் உயரணும், இருக்கிற ஸ்டேஜில் இன்னொரு ஸ்டேஜுக்கு போகணும், அதாவது அதே ஸ்டேஜில் இருக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் பஞ்சப்படி அதிகமாகணும். இப்போ வாங்கிற சம்பளத்தில் ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அதிகமாகணும். அப்போ அது அவங்களுக்கு நன்மைகளை விளைவிக்கும். அந்த மாதிரி குருவானவர் அரசியல் துறையில் இருப்பவர்கள். அடுத்து மாணவ செல்வங்கள். மாணவ செல்வங்களுக்கு ஒரு அதி அது அற்புதமான புத்தி உங்களுக்கு குரு பகவான். திடீர்னு அவங்க மைண்டில் ஒன்று ஓடும், எதுக்கு படிக்கணும், நமக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது, பிஸ்னஸ் பண்ணலாமா, அந்த மைண்டு அவங்க போயிடும். அதனால் கல்வி தடைப்படும். அதுக்கு விடக்கூடாது. முதல்ல படிக்கணும், அப்புறம் தான் தொழில். அப்போ என்ன பண்ணு உங்களுக்கு அந்த பேரண்ட்ஸ் வியாழக்கிழமை தோறும் ஒரு சிவாலயம் போய் வில்வம் கொடுத்து சிவனை வழிபாடு செய்தால் அனைத்தையும் அவர் பார்த்துக்க, அவர் வந்து பரிச்சை எழுதுவார்.
அருமை சார், அருமை.
அந்த வில்வத்துக்கு அவ்வளோ போகும்.
மூன்றாம் எண்ணில் பிறந்த மாணவ மணிகளுக்கு, மீடியா பர்சன்ஸ்க்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் சார்?
மாணவ செல்வங்கள் இந்த ஆண்டு மகத்தான மார்க்கை அள்ளி குவிப்பார்கள். பொதுவாகவே இந்த வருஷம் அவங்க நிறையா அக்கௌண்டன்சி, ஆடிட்டிங் துறைகள், இந்த மாதிரி துறைகள் அதிக நாட்டம் இருக்கும். இன்ஜினியரிங் துறைகள் கடுமையான வீழ்ச்சியை சந்திக்கும். ஆனால் அதுக்கு பெரும்பாலும் போக மாட்டாங்க. எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லாம் பவர் ஆகும். அதெல்லாம் அவங்களுக்கு சிறப்பாக வரும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இவர்களுக்கு வந்து இந்த மெடிக்கல் சம்மந்தமான துறைகள் பெருசாக ஒத்து வராது. அவங்க அதனால் அதுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா எந்த நேரமும் உற்பத்தி பண்ணணும், ப்ரொடக்ஷன் பண்ணணும், புதுசு புதுசாக இருக்கணும். அந்த மாதிரி தான் அவங்க திங்கிங் பண்ணுவாங்க. அந்த மாதிரி திங்க் பண்ணுறதுனால அந்த குரு பகவான் மாணவ செல்வங்களுக்கு மார்க்கை அள்ளி கொடுத்துருவாங்க. அதனால் அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் கூட அந்த நிறைய மார்க் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள். அரசு பணியாளர்கள், அரசு துறைகளுக்கு ஆசிரியர் பெருமக்கள் இப்பொழுது நல்லா ட்ரைனிங் கொடுக்கறதுனால அவர்களும் வெற்றி நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள். ப்ரைவேட் ஸ்கூலுங்கிறது தனி, ஆனால் அரசு பள்ளிகள் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் வறுமை கோட்டு கீழே இருக்கிறோம். அவங்க நிறைய மார்க் எடுத்து நல்ல காலேஜில் சேர்றப்ப அவங்களுடைய எதிர்காலம் டோட்டல் இந்தியா வளர்ந்துடும். அந்த மாதிரி இருக்கனால அவங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை மாணவ செல்வங்களுக்கு கொடுத்துருக்குது. கம்ப்யூட்டர்ஸ் துறைகள் இருப்பவர்கள் ஒரு பக்கம் வேலை செஞ்சிட்ருக்காங்க சிறப்பாக, இன்னொருக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க, அதை விட ஒரு அஞ்சு ரூபா சம்பளம் அதிகம் அங்கே போகலாமான்னு பார்க்கணுன்னா தயவு செய்து போகாதீங்க. இந்த ஒரு வருடம் கம்ப்யூட்டர் துறைகள் வீழ்ச்சி ஆகும். அதே இடத்துல இருந்து கொண்டு ஒரு வருஷம் கழித்து அப்புறம் நீங்கள் எந்த முயற்சி வேணாலும் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு வராது. இந்த வருடம் பூரா பார்த்திங்கன்னா நிறைய வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இருக்கிற வேலையை அப்படியே காப்பாற்றி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த குருவின் ஆதிக்கம் உற்பத்திங்கிறனால கேட்ரிங் துறைகள்லேயும் உங்களுக்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்கும். அதுலேயும் ஒரு பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அம்சத்தை அவங்க அடைவார்கள். அது நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். நிறைய விஷயங்கள்ல பார்த்திங்கன்னா அவங்க வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் அந்த வலிமை இருக்கிறதுனால அதில் வந்துருப்பாங்க. பெண்கள் தான் நம்ம சொல்லிட்டோம். மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் ஃபஸ்ட்டு நான் சொன்னது திருச்செந்தூர் முருகன் கண்டிப்பாக வரணும். கொடுமுடியில் வந்து பிரம்மஸ்தலம், மும்மூர்த்திகள் ஸ்தலம். அதனால் அதில் வந்து வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பிரம்மா ரொம்ப முக்கியமான விஷயம். அவரை நீங்கள் வழிபாடு பன்னிரெண்டு முறை அவர் சுற்றி வரணும். சுற்றி வர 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 அந்த விண்ணு வில் இந்த வன்னி மரத்துலேருந்து இலையெல்லாம் உழுகு நம்ம மேலே, அது ஒரு அதிர்ஷ்டம்.
ம்.
கையில் பிடிச்சி பாக்கெட்டில் போட்டுக்கலாம், அது ஒரு சிறப்பம்சம்.
Super sir.
அப்புறம் அந்த பிரம்மா காலங்காலமாக இருக்குது, மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்கார். மும்மூர்த்திகளும் காட்சி கொடுத்த இடம் அகஸ்தியருக்கு. அதனால் அதுக்கு பெரிய பவர் உண்டு. சமயபுரத்துலேருந்து சென்னை வழியில் வந்து பத்தாவது கிலோமீட்டரில் திருப்பட்டூரில் பிரம்மா இருக்கார். அந்த பிரம்மா இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்த மூன்று ஆலயங்கள் முக்கியமானது. அதுக்கப்புறம் ஆலங்குடி போகிறது, அங்கே போகிறதுல அவங்களுடைய விருப்பம்.
ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி காலங்கள் வாக்கிய கணிதம் திருக்கணிதம் இந்த ரெண்டுக்கும் நிறைய முரண்பாடுகள். நானும் பல தடவை இதை பற்றி சொல்லிட்டேன். வாக்கிய கணிதத்தினுடைய கணிப்புகள் என்ன பஞ்சாங்கம் தோன்றியதோ அன்றைக்கு இருந்த கிரக சூழ்நிலைகள் அது அப்படியே வர்றது வாக்கிய கணிதம். அதற்கு பின்னால் திருக்கணிதமாக பண்ணாங்க. இல்லை, பூமியினுடைய சுழற்சி மாறி இருக்குது, ஆடியில் வரக்கூடிய காற்று ஆவணியில் வருது, ஆவணியில் அடிக்கிற வெயில் புரட்டாசியில் வருது, ஐப்பசியில் வரக்கூடிய மழை கார்த்திகையில் வருது, மார்கழியில் வருது, மார்கழியில் வரக்கூடிய பனி தையில் வருது. இப்படி கால சஞ்சாரம் மாறி இருக்குது.
ஆமாம் சார். ஆமாம்.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக டிகிரிகள் மாறுறதுனால அதை திருத்தி அமைச்சு அதற்கு தகுந்தாற்போல் நாம் பலன் சொல்ல வேண்டும் என்று திருக்கணிதமாக விட்டாங்க. காஞ்சி மகா பெரியவாள் திருக்கணிதத்தை எல்லாரும் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம என்ன சொன்னாலுமே தென் தமிழ்நாட்டின் தென்பகுதி வடபகுதி ரெண்டாக பிரிக்கிறோம். வடபகுதிகள் வந்து கோயம்புத்தூரில் ஆரம்பித்து அப்படியே சத்தியமங்கலம், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி அப்படியே வந்தோம்னா திருச்சி, திண்டுக்கல் வரைக்கும் பார்த்தா வடபகுதி. திண்டுக்கல் வந்து கன்னியாகுமரி வரைக்கும் அத்தனையும் வந்து தென்பகுதி. அவங்க பூரா வாக்கிய கணிதம். என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேங்க. நம்ம ஒன்றா என்றால் வாக்கிய கணிதத்தில் இன்னும் சனி பயிற்சி ஆகலைங்கிறாங்க.
ம்.
ஆனால் நடந்த சம்பவங்கள் சனி பயிற்சி ஆன உடனே நிறைய மாற்றங்கள் நாடு நகரில் நடந்திருக்குது, புயல் வந்திருக்குது, பல அழிவுகள் வந்திருக்குது, பல நல்லது நடந்திருக்குது. இதெல்லாமே சனி பயிற்சிக்கு அப்புறம். ஆனால் அப்பேற்பட்ட விஷயங்களை மறந்துவிட்டு இன்னும் சனி பயிற்சி ஆகலை. திருநள்ளாறில் காலங்காலமாக அந்த பாம்பு பஞ்சாங்க வாக்கிய கணிதத்தை வச்சு அங்கே விழா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ ரெண்டையும் பண்ணுறாங்க.
ஓ,
ம் அதனால் அது வந்து கோயிலினுடைய வழிமுறை, அது வேறு. அதைத்தான் நாங்கள் எடுத்துக்கிடுவோம். திருநள்ளாறில் என்ன பண்ணாங்களோ அனைத்தும் நாங்களும் பண்ணணும். இப்போ நம்ம கோயிலில் குழந்தை பிறந்தா திருக்கணித கூட ஜாதகம் எழுதுவாங்க. சனி பயிற்சின்னா அங்கே திருநள்ளாறில் எப்படி அப்போ தான்.
Okay sir.
இதெல்லாம் சில முரண்பாடு இருக்குது. அது நம்ம நிறைய பேசிட்டு வரோம், சரி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது மாதிரி குரு பகவான் இந்த ஆண்டு வந்து கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய வெற்றிகளை கொடுப்பார். ஜோதிடத்துறை, கலைத்துறை, இந்த மாதிரி மீடியா துறைகள், சினிமா துறைகள். ஏன்னா சென்ற ஆண்டு மகத்தான ஒரு அடி வாங்கினது வந்து கலைத்துறை தான். நல்லாவே அடி வாங்கியிருக்குது. ஏன்னா நிறைய முயற்சி பண்ணி பல விஷயங்கள் செஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி அது வரல. ஆனால் இந்த ஆண்டு அப்படி இல்லை. தொடர்ந்து அவங்க வெற்றிகரமாக வாழ்வாங்க, சிறப்பாக இருப்பாங்க. கலைத்துறை நல்லா இருக்கும்.
அருமை சார், அருமை சார். ஸோ மூன்றாம் எண்ணுக்கும் அருமையாக இருக்கும். சார் சொன்ன பிரம்மா வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எக்ஸலண்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல்.
உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள்
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்.
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.